பொண்ணோ பையனோ ஒரு தப்பு செய்கிறாங்கன்னா பெத்தவங்க கிட்ட போய் டைரெக்டாக நீங்கள் சொல்லாதீங்க. ஏன்னா நீங்கள் சொன்னாலும் அவங்க நம்ப மாட்டாங்க. உதாரணத்துக்கு, உங்கள் பையன் பொறுப்பே இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன். என் பையனை உன்னை ரோட்டில் விட்டுக்கிறானா, பிச்சை எடுக்கிறியா? உனக்கு அவன் ஒரு ஷாம்பு கூட வாங்கி கொடுத்துருக்க மாட்டானா? ஏன் எல்லார் வீட்லேயும் நெய்யும் சோறுமா தின்றாங்க? பூவை ஒரு கையில் தங்கத்தை ஒரு கையில் தாங்குற மாதிரி தான் உன்னை தாங்கினான். உன்னை ராணி மாதிரி தான் பார்த்துக்கிட்டான் அப்படின்னு தான் சொல்ல போகிறாங்க. ராணி மாதிரி பார்த்துக்கிட்டாங்களா இல்லை நடைப்பிணமா வாழ்ந்தீங்களான்னு உங்களுக்கு தானே தெரியும். இந்த மாதிரி பேசுகிறவங்களாம் நீங்கள் என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதுக்கு மாறா இந்த மாதிரி சொல்லி பாருங்க, அப்படியாவது புரிஞ்சுக்கிறாங்களான்னு பார்க்கலாம். உங்கள் பையனை மாதிரி நல்ல பையனை பார்க்கவே முடியாது. அவர் ஒரு நாள் கூட குடிக்க மாட்டாரு, குடிச்சிட்டு எங்கேயும் விழவும் மாட்டாரு, வீட்டுக்கு கரெக்டாக வந்துடுவாரு, ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு மனைவி குழந்தைய அடிக்க மாட்டாரு, டார்ச்சர் பண்ண மாட்டாரு, சம்பள கவரை பிரிக்கவே மாட்டாரு, மனைவி கிட்ட அப்படியே கொண்டு வந்து கொடுப்பாரு, குடும்பத்துக்காக ஒரு நாள் கூட லீவ் போடாம டெய்லியும் வேலைக்கு போறாரு, வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள் மாசம் தவறாம வாங்கிட்டு வந்து கொடுக்கறாரு, கீழ இருந்து மேல வரைக்கும் தங்கத்திலே பூட்டிருக்காரு, மஞ்ச கயிறுனாவே என்னன்னே எனக்கு தெரியாது, குடும்பத்துக்கு தேவையான மொத்த செலவையும் அவர் தான் பாத்துக்கிறாரு, வீடு நிலம் பிளாட் எல்லாமே அவர் மனைவி மேல தான் எழுதி வச்சிருக்காரு. இவ்வளோத்தையும் பண்ணவர் மேல குறை சொல்றது தப்பு தான் அப்படின்னு சொல்லுங்க. நீங்க சொல்ற வார்த்தையினால அவங்களாவது சந்தோஷமா இருக்கட்டும். அப்படியும் புரிஞ்சுக்கலையா, அப்போ இதே மாதிரி நல்ல பையனா பார்த்து உங்க வீட்டில் இருக்கிற பெண்ணுக்கு திருமணம் செஞ்சு வைங்க, அவங்களும் அவங்க வாழ்க்கையும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லுங்க. அப்பயாவது அவங்க புரிஞ்சுக்கிறாங்களான்னு பார்க்கலாம். குடும்பத்துக்காக கஷ்டப்படுறவங்களும் இங்கே தான் இருக்காங்க, குடும்பத்தை கஷ்டப்படுத்துறவங்களும் இங்கே தான் இருக்காங்க.